அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் இருக்கிறதோ அதே மாதிரி விநாயக பெருமானுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அறுபடை வீடுகள் இருக்குங்க. இது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்புகள் கிடையாது. தற்போது இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள் என்னென்ன, அந்த வீடுகள் எங்கெல்லாம் இருக்கு, அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறது போலவே விநாயக பெருமானுக்கும் அறுபடை வீடு அப்படின்னு ஆறு பிரசித்தி பெற்ற சிறப்புமிக்க தலங்கள் இருக்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சரி வாங்க வீடியோ போகலாம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த திருத்தலங்கள் அப்படிங்கிறது பலவும் இருக்குங்க. அதில் விநாயகரினுடைய அறுபடை வீடுகள் அப்படின்னு வழிபடக்கூடிய சில கோவில்களும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறு கோவில்கள்லையும் விநாயகர் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்குகிறார். தடைகளை நீக்கி கல்வி, செல்வம், ஞானம் மற்றும் வெற்றி போன்ற பல நன்மைகளையும் வழங்குகிறாரு அப்படின்னு சொல்லலாம். விநாயகருடைய அறுபடை வீடுல முதல் வீடாக நாம பார்க்கவிருக்கிறது திருவண்ணாமலை வினை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான். அதாவது திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் நுழைவாயில் வடக்கு நோக்கி வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். பண்டைய நூல்களில் போற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த விநாயகர் ராஜகோபுர விநாயகர் மற்றும் சிவகங்கை தீர்த்த விநாயகர் போன்ற பிற சன்னதிகளுடன் ஒப்பிடும்போது பக்தர்களின் பாவங்களை போக்கி அறநெறிய வளர்க்கும் முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். அதே மாதிரி விநாயகருடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாவது வீடு அப்படின்னா விருதாச்சலம் ஆழ்த்து பிள்ளையார் அப்படின்னு சொல்லலாம். விருதாச்சலத்துல இருக்கக்கூடிய பழமலை நாதர் ஆலயத்துல சுமார் பதினெட்டு அடி ஆழத்தில் தனிச்சிறப்புடன் வீற்றிருக்கிறாரு ஆழத்து பிள்ளையார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வழிபட்டு வரும் இந்த விநாயகர் கல்வி மற்றும் செல்வத்தை கொடுப்பவராக போற்றப்படுகிறார். இவருக்கு தனியாக கொடிமரம், தேர் திருவிழா அப்படின்னு பல சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் அறுபடை வீடுல மூன்றாவது படை வீடு திருக்கடவூர் கல்வாரண வில்லா விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரர் கோயில்ல நந்தியின் வலப்புறத்துல வீற்றிருக்கக்கூடிய விநாயகர்.
கல்வாரண பிள்ளையார் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். தேவர்களிடமிருந்து அமிர்த கலசத்தை மறைத்து வைத்த புராண கதையால இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அபிராமி பட்டர் இவரை போற்றி பாடியும் இருக்கார். இவரை வணங்குபவர்களுக்கு செல்வம், திருமண வரம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானினுடைய அறுபடை வீடுல நான்காவது வீடு மதுரை சித்தி விநாயகர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் நுழைவு மண்டபத்துல இடப்புறமாக எழுந்தருளி இருக்கிறவர் சித்தி விநாயகர். திருவிளையாடல் புராணம் இவரை மாணிக்க வாசகர் காலத்துல இருந்தே வழிபடுவதாக குறிப்பிடுகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக வழிபாட்டுல இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பக்தர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றியை கொடுப்பவர் அப்படின்னு நம்பப்படுது. விநாயகர் அறுபடை வீடுல ஐந்தாவது வீடு காசி மற்றும் பிள்ளையார்பட்டி துண்டிராஜ கணபதி மற்றும் கற்பக விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். காசில இருக்கக்கூடிய விஸ்வநாதர் ஆலயத்திற்கு வெளியே ஒரு சிறிய கோவில் துண்டி கணபதி வீற்றிருக்கிறார். இவர் பக்தர்களால துண்டி மகாராஜ் அப்படின்னு அன்புடன் அழைக்கப்படுகிறார். பிள்ளையாருக்கு அப்படின்னு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலான பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வழிபட்டா காசி விநாயகரை வணங்கும் அதே அருளை நாம பெற முடியும் அப்படின்னு நம்பப்பட்டும் வருகிறது. அதே மாதிரி கற்பக விநாயகர் சிவபூஜை செய்யும் நிலையில இருக்கிறதுனால பக்தர்கள் இவரிடம் மந்திர உபதேசம் பெற்று ஜபம் செய்வதும் வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். விநாயக பெருமானினுடைய அறுபடை வீடுகள்ல ஆறாவது வீடு அப்படின்னு பார்த்தோம்னா திருநாரையூர் பொல்லா பொல்லாப்பு பிள்ளையார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருநாரையூர் அப்படின்ற ஊர்ல வந்து சௌந்தரேஸ்வரர் கோயிலினுடைய இடப்புறத்துல வீற்றிருக்கக்கூடிய விநாயகர் பொல்லாப் பிள்ளையார் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு சிற்ப கருவியாலும் செதுக்கப்பட்டதால இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது திருமுறைகளை மீட்டெடுக்க நம்பியாண்டார் நம்பிக்கு வழிகாட்டியவர் இவரே அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவரை வணங்குபவர்களுக்கு கல்வியிலையும் ஞானத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருவண்ணாமலை, விருதாச்சலம், திருக்கடவூர், மதுரை, காசி, பிள்ளையார்பட்டி மற்றும் திருநாரையூர் ஆகிய இந்த ஆறு தலங்களும் விநாயகரின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் திருத்தலங்களாக விளங்குகிறது. இந்த தலங்களை தரிசிப்பதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி வளமும் வெற்றியும் ஞானமும் பெருகும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய ஆழமான நம்பிக்கையாகவே இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருவண்ணாமலை விநாயகரை வழிபட துன்பங்கள் தீரும். பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்கினா தீட்சையும் ஞானமும் கிடைக்கும்.
தம்பியாகிய முருகப்பெருமானுக்கு இருப்பது போல அவரது அண்ணன் விநாயகருக்கும் அறுபடை வீடுகள் இருப்பது, அந்த ஆறுபடை வீடுகள்ல வழிபட்டா கிடைக்கக்கூடிய பலன்களும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது திருவண்ணாமலை, விருதாச்சலம், திருக்கடவூர், மதுரை, பிள்ளையார்பட்டி மற்றும் திருநாரையூர் ஆகியவை விநாயகருக்கான அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. விநாயகரின் அறுபடை வீடுகளை வழிபடுவதால கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அபரிவிதமானது அப்படின்னும் சொல்லலாம். முதல் படை வீடான திருவண்ணாமலையில எழுந்தருளி விநாயகரின் பெயர் அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகரை குறித்து போற்றப்படும் பாடலே அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்பது இவரை வழிபட அல்லல்கள் தீரும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இரண்டாவது படை வீடான விருதாச்சலம், இங்க இருக்கக்கூடிய ஆலயத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய கணபதிக்கு ஆழ்த்த பிள்ளையார் அப்படின்ற பெயர் இருக்கு. அவருடைய பெயருக்கு ஏற்ப ஆழத்தில் சன்னதி கொண்டும் இருக்கிறார். இந்த விநாயகரை துதித்தால் செல்வ வளமும் கல்வியும் மற்றும் சீரான வாழ்வும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதே போல மூன்றாவது படை வீடான திருக்கடவூர், எந்த விதமான வாழ்க்கை வசதிகள் நமக்கு அமைய பெற்றிருந்தாலும் அதை அடைய நமக்கு மிக முக்கிய தேவை நீண்ட ஆயுள். இந்த ஆயுளை அள்ளி வழங்குகிறவராக திருக்கடவூர் கல்வாரண பிள்ளையார் விளங்குகிறார். இவரை நாம வழிபடுவதன் மூலமா நமக்கு ஆயுள் கெட்டி அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல நான்காவது படைவீடு மதுரை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல வீற்றிருந்து மீனாட்சி அம்மன் சன்னதிக்குள் நுழையும் முன் சித்தி விநாயகரின் தரின தரிசனத்தை நாம பெற முடியும். நாம விருக விரும்புகிற காரியங்களை நிறைவேற்றி தருபவராகவே இருக்கிறார். மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்க புறப்படுகையில் இந்த சித்தி விநாயகரையே தரிசித்து சென்றதாக திருவிளையாடல் புராணமும் தெரிவிக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த விநாயகரை வழிபடுவதன் மூலமா அதீத நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும். அதே போல ஐந்தாவது படைவீடான பிள்ளையார்பட்டி, அனைத்து பேறுகளும் நம்மை வந்தடைந்தாலும் ஞானம் இல்லையேல் அந்த பேறுகளால ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த ஞானத்தை வழங்குபவராக இவர் அருள் பாலிக்கிறார். இவர் சிவலிங்கத்தை கையில் தாங்கி அருள் புரிகிறார். சிவலிங்கத்தை கையில ஏந்தி சிவபூஜை செய்பவராக திகழும் இந்த கற்பக விநாயகரை வணங்கினா தீட்சையும் ஞானமும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆறாவது படைவீடான திருநாரையூர் படைவீடு, இதுல இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையாராக அருள்பாலிக்கக்கூடிய விநாயக பெருமான நாம வணங்கினோம் அப்படின்னா அப்பரும் சம்பந்தரும் பாடிய இந்த தலத்துல இவரை வழிபட புதிய முயற்சிகள்ல கைமேல் வெற்றி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய நாமம் அப்படிங்கிறது உச்சரிக்கும் போது நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக முருகப்பெருமானுக்கு இருப்பது போல விநாயக பெருமானுக்கும் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல வீற்றிருந்து அருள்பாலிக்கும் விநாயக பெருமானை நாம வழிபடுவதன் மூலமா நமக்கு அதீத பலன்களும் நற் வளங்கள் நிறைந்த வாழ்வும் நமக்கு விநாயக பெருமான் அருள்வார் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லாம தற்போது விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய நிலையில இந்த அறுபடை வீடுகள்ல ஏதேனும் ஒரு வீடில் சென்று நீங்க விநாயக பெருமானை தரிசனம் செய்து வரும் பொழுது தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி வாழ்வு வளமாகவும் செம்மையாகவும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் நிகழும் அப்படின்ற ஒரு அருமையான ஆன்மீக தகவலோடு இன்றைய ஆன்மீக பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.